அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய நாள் சித்திரை பௌர்ணமி. இந்த நாளில் வந்து தாயை இழந்தாக்கள் விரதம் இருப்பினும் அந்த வகையில் இன்றைக்கு எங்கண்ட விட்ட வந்து எங்கண்ட அப்பா விரதம் இருக்கிறார். அதால் வந்து நானும் அக்காவும் சேர்ந்து தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். என்ன சமையல்? விரத சமையல். விரத சமையல் என்று சொன்னால் நிறைய கறிகள், அதாவது நிறைய காய்கறிகள், நாணத்துக்கு வைக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாம் சமைப்போம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்கள் வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்க. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் அது எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க, என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் நடக்குதுன்னு நாங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறோம். இப்போ வந்து நாங்கள் அரிசி வந்து போட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னால் மரக்கறிகள் வெட்டி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து என்னென்ன மரக்கறிகள், நிறைய மரக்கறி நான் இன்றைக்கு என்னென்னு சொன்னால் கீரை, இந்த பைத்தங்காய் பாவக்காய் கட்டாயம் காய்ச்சணும்னு, அடுத்து மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய், அடுத்து அது என்ன கத்திரிக்காய் வாழைக்காய்.
கத்தரிக்காய்,
எங்களுக்கு இப்போ என்ன கறி?
பூசணிக்காய்.
எங்களுக்கு துவா பூசணிக்காய். இந்த பைத்தங்காய் பாவக்காய் நாங்கள் சாப்பிடுவோம், ஆனால் விரும்பி சாப்பிட மாட்டோம். அதனால் எங்களுக்கு துவா பூசணிக்காய். இவ்வளோ வந்து நாணத்துக்கு வைக்கக்கூடிய கறிகளை தான் நாங்கள் மெயினாக காய்ச்சிறோம்னு. பவ்வா வந்து மரக்கறிகளை வெட்டிட்டு நான் தேங்காய் திருவி கொடுப்போம். ஹெல்ப் பண்ணத்தானே வேணும் என்ன? ஆ. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் எல்லாம் அம்மா இடையில வந்துட்டு, அப்போ அம்மா தான் சமைக்கிறேன்னு சொல்லி அம்மா அம்மாக்கா சேர்ந்து சமைக்கணும். இவர் அதுக்கிடையில நித்திரையால் எழும்பிட்டார். அப்போ இவரை பார்க்குற பொறுப்பு எனக்கு. இன்றைக்கி நான் வந்து இவரை பார்த்து கொண்டு இருக்கிறேன். என்ன சொன்னீங்க? ஸோ இவரோட வந்து நான் இப்போ இருக்க போகிறேன். இல்லை சமையல் எல்லாம் முடிய விட்டு போய் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. எழும்பக்கூடா. ஐயோ, எங்களை தித்திக்கு இந்த குட்டி இருக்குது, தலைவணி எல்லாம் போட்டு விட்டுக்கிற காலுக்கு பாருங்க. காகங்கள் எல்லாமே ஏற்கனவே வந்துட்டீங்கன்னா மழை பெஞ்சு ஓஞ்சு போயிருக்கு. நான் என்ன ரித்திக் அப்புறம் உடனே வேணடா. அவர் உங்களுக்கு பெட்டிக்கு இருந்து காட்டுறாரா பாருங்க பாருங்க. அம்மா குட்டியா இருக்காத.
ஒரு சமையல் சமைச்சு வச்சிருக்கணும்னு சொல்லி அப்படியே அப்பா ஒரு தயிரும் வாங்கி கொண்டு வந்தவர். இப்போ இதெல்லாத்தையுமே வந்து வாழை இலையில போட்டு படைக்க போகிறார். அதை பார்ப்போம். எங்கண்ட வீட்டை வந்து எங்கண்ட அப்பான்ற சித்திரை பௌர்ணமி விரதம் எப்படி போயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை வந்து டித்திக்கோட இருக்கிறது. ஸோ டித்திக்கோட நான் வந்து இருக்க ஒரு சில கிளிப்ஸ் எடுத்திருப்பேன், அதையும் வந்து உங்களோட பகிர்ந்திருப்பேன். ஸோ அதையும் பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து நாங்கள் வந்து சித்திரை பௌர்ணமியை வந்து ஒரு சித்திரை பௌர்ணமியை பற்றி ஒரு சில விஷயங்களை பற்றி நாங்கள் இங்கே கதைப்போம். சித்திரை பௌர்ணமி வந்து யாரை நோக்கி பிடிக்கிற ஒரு விரதம் என்று சொன்னால் சித்திரகுப்தன் அவர்களை. யார் இந்த சித்திரகுப்தன் என்று சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்துக்களாகி எல்லாருக்குமே தெரியும். உலகத்தை படைச்சது பிரம்மன். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிர்களையும் படைச்சது பிரம்மன். ஸோ இந்த பிரம்மன் தான் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிர்களையும் படைச்சிருக்கிறார். ஆனால் சித்திரகுப்தனையும் விநாயகரையும் படைச்சது பார்வதி அவர்கள். ஸோ எப்படி படைச்சாருன்னு சொன்னால், விநாயகரை படைச்சதுக்கு நாங்கள் ஏற்கனவே அந்த வரலாறெல்லாம் சின்ன வயசில் பார்த்துருப்போம், கேட்டு தெரிஞ்சிருப்போம். சித்திரகுப்தனை எப்படி படைச்சாருன்னு சொன்னால், ஒருக்கா வந்து பார்வதிக்கு சரியான புழுகு, சரியான சந்தோஷத்தில் இருக்கிறா. அப்படி சந்தோஷத்தில் இருக்க என்ன செய்கிறான்னு சொன்னால், ஒரு சித்திரம் வரைகிறா. அந்த சித்திரத்தை வரைஞ்சோன்னு பார்த்தாலும், நான் வரைஞ்ச சித்திரம் அப்போ எப்படி வடிவாக இருக்குது, இந்த சித்திரத்துக்கு மட்டும் உயிர் இருந்திருந்தா என்ற ஒரு யோசனை வந்தோன்னோ என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுக்குறா. சித்திரம் உயிர் பெற்று உருவமாகி ஒரு மனிதரா ஒரு உருவமாக ஆகினோன்னும் வந்து அவருக்கு அந்த உருவத்துக்கு வந்து சித்திரகுப்தன் என்று பேர் வைக்கிறார். அந்த சித்திரகுப்தனுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன அப்படின்னு சொன்னால், எமலோகத்தில் இருக்கிற யம தர்மராயாவுக்கு உதவி செய்கிறது. அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், கணக்கு வழக்கு பார்க்குறார், கணக்காளராக இருக்கிறார். எப்படி கணக்காளர் எங்கண்ட, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்கள்ன்ற பாவ புண்ணிய கணக்கு. இப்போ வந்து இவர் நான் இப்போ இருந்தேன்னு சொன்னால் என்னோட பாவம் எப்படி இருக்குது, என்னோட புண்ணியம் எப்படி இருக்குது, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதை வச்சு தான் வந்து எனக்கு அங்கே என்ன தண்டனை தர்றதோ என்ன தர்றதோன்னு சொல்லி டிசைட் பண்ணுறது சித்திரகுப்தன் கொடுக்குற கணக்கறிக்கையை வச்சுத்தான். அப்படி இருக்க வந்து சித்திரகுப்தன் என்ன செய்யணும், வழிபட்டால் நாங்கள் செய்கிற பாவங்கள் எல்லாம் குறைஞ்சு புண்ணியங்கள் அதிகரிக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் வந்து எங்கண்ட முன்னோர்கள் இறந்தவர்களுக்காக பிடிக்கப்படுற ஒரு விரதம் தான் வந்து சித்திரை பௌர்ணமி என்று சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு. இந்த விரதம் வந்து அங்கண்ட அம்மம்மாக்கள் காலத்திலிருந்தே அம்மம்மா பிடிச்சுவா, அம்மா பிடிச்சுவா, அம்மா வந்து பிடிச்சி இப்போ வந்து அம்மாலே இல்லாத ஒரு கட்டம் வரைக்கும் விட்டுட்டா. இப்போ வந்து அப்பா தொடர்ச்சியாக பிடிச்சு கொண்டிருக்கிறார். எங்கண்ட விட்ட வந்து சித்திரை பருவம் பௌர்ணமி வந்து ஒரு ஸ்பெஷலாக செய்கிறது. அந்த நாளில் வந்து அவையல் அந்த நாணங்களுக்கு காய்ச்சிற கரியல் எல்லாம் காய்ச்சி தீபங்கள் எல்லாம் ஏற்றி வந்து காகத்துக்கு படைச்சி அதுக்கு பிறகு தான் சாப்பிடுவினோம். அதை வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இந்த காணொளி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரை பௌர்ணமியோட எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். இதை விட மேலதிகமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைக்கு வந்து நாங்கள் இன்னும் ஒரு சிறந்த காணொளியோட உங்களை சந்திப்போம். ஸோ சேனலுக்கு வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அது வந்து நீங்கள் கொடுக்குற பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நாளைக்கு வந்து நாங்கள் இன்னும் ஒரு காணொளியோட சந்திப்போம். நன்றி.